எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம், பொன்னி மருத்துவமனை.
அனைவருக்கும் வணக்கம். ஐ மஹாலட்சுமி, யூனிவர்சல் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல படிக்கிறேன். சேடப்பாளையம், திருப்பூர்ல இருக்கு. ஆஹ் இ- இந்த இயர் நான் வந்து டுவெல்த்ல வந்து ஃபைவ் நைன்டி எயிட் எடுத்திருக்கேன். நான் வந்து லெவன்த் டுவெல்த்ல வந்து பிஎம் குரூப் எடுத்திருக்கேன். ஆஹ் தமிழ் இங்கிலீஷ்ல நைன்டி நைன் வாங்கியிருக்கேன். And accounts, commerce, economics and பிஎம்ல வந்து சென்டம் வாங்கியிருக்கேன். ஆஹ் இந்த மார்க்ஸ் நான் ஸ்கோர் பண்ணதுக்கு காரணமா இருந்த என்னோட டீச்சர்ஸ், என்னோட ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், அப்புறம் என்னோட பேரண்ட்ஸ், அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து நான் thanks சொல்ல விரும்பிக்கிறேன். ஆஹ் அவங்களோட எஃபோர்ட் இல்லைன்னா, அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பா இந்த மார்க்ஸ் வந்திருக்காது. அப்புறம் கான்ஸ்டன்டா எங்களுக்கு எக்ஸாம்ஸ் வச்சுட்டே இருந்த எங்க ஸ்கூலுக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் thanks சொல்லணும். அவங்க இல்லைன்னா கண்டிப்பா, அவங்க வச்சிருந்த அந்த கைடன்ஸும் அந்த டெஸ்ட்டும் இல்லைன்னா எங்களால் இவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்க முடியாது. அப்புறம் நெக்ஸ்ட் வர செட்டுக்கு நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளோ நேரம் படிக்கிறோம் அப்படிங்கிறது விஷயம் இல்லை, எப்படி எவ்வளோ ஃபோக்கஸ்டா படிக்கிறோம் அப்படிங்கிறத விஷயம். அதனால டூ ஃபோக்கஸ் அண்ட் ஸ்டடி, வேற எதுவுமே கிடையாது. அப்புறம் ஒரு எய்மோட தான் வந்து நான் பிஎம் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து ஆடிட்டர் ஆகணும் அப்படிங்கிறது என்னோட எய்ம். அதனால இப்போ வந்து ஸ்ரீ குரு சர்வா திருப்பூர்ல இருக்க அந்த சிஏ அகாடமில வந்து இப்போ சிஏ கிளாஸஸ் வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் அந்த பாத்துல தான் இப்போ நான் வந்து போயிட்டு இருக்கேன். ஆஹ்
இப்போ எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
ஆஹ் கண்டிப்பா எல்லாருக்கும் பயமா தான் இருக்கும். ஆனா நாங்க நிறைய டெஸ்ட் எழுதியிருக்கோம். நிறைய exams, unit test, quarter portion portion half portion, full portion, அந்த மாதிரி நிறைய டெஸ்ட் எல்லாம் எழுதியிருக்கோம் ஸ்கூல்ல. அதனால அவ்வளோ பயம் யாருக்குமே கிடையாது.
பேரண்ட் உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க?
பேரண்ட்ஸ் தான் வந்து ஃபுல் சப்போர்ட்டுமே. எங்க அம்மா வந்து ஒரு போட்டோகிராஃபர். அவங்கள அவங்களோட ஒர்க், அந்த ஹார்ட் ஒர்க் கிடைச்ச ஒரு விக்டரியா தான் நான் இதை பாக்குறேன். எஸ்.
டீச்சர்ஸ் பர்டிகுலரா யாரை சொல்லலாம் உங்களுக்கு?
டீச்சர்ஸ் வந்து எல்லா சப்ஜெக்ட் டீச்சர்ஸும் நான் வந்து மென்ஷன் பண்ணணும். எங்களோட அக்கௌண்ட்ஸ், காமர்ஸ் சார், அப்புறம் எக்கனாமிக்ஸ் சார், அதுக்கப்புறம் பிஎம் சார், அப்புறம் தமிழ், இங்கிலீஷ் தமிழ் அம்மா, அப்புறம் இங்கிலீஷ் ஸ்டாஃப் எல்லாருக்குமே வந்து நான் thanks சொல்லணும். சின்ன வயசுல இருந்து எனக்கு சொல்லிக் கொடுத்த எல்லா டீச்சர்ஸுமே வந்து நான் இப்போ இந்த இடத்துல மென்ஷன் பண்ணி thanks சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். எஸ்.